நம்மளை வந்து வலை வீசி தேடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் எல்லா டாக்குமெண்ட் நீங்கள் வச்சுருப்பீங்க, வீடு இருக்கும், கடனே வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கி யாருன்னே தெரியாது, ஃபோன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கடன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த டாக்குமெண்ட்டும் வாங்காமல் பல லட்சங்களை பல ஆயிரங்களை கடனாக கொடுக்குறாங்க. இது இன்றைக்கி காலகட்டம். ஸோ அப்போ அந்த அவேர்னஸ் நாம் எப்படி இருக்கணும்? வேலைக்கு சேர்ந்த முதல் மாதம் ரெண்டாவது மாதத்துலேயே இஎம்ஐ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாலேருந்து 17,000 ரூபா 18,000 ரூபா கட்டுற அளவுக்கு தயாராகிடுறது. ஸோ இந்த மனநிலைக்கு நம்ம ஈஸியாக அடாப்ட் ஆகிடுறோம். காரணம் என்னென்னா, உங்கள் தேவைகள் பணம் தேவைன்னு தான் நீங்கள் போகிறீங்க, ஆனால் உங்களோட மொத்தமும் போய் லாக் ஆகிடும். ஸோ யங் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி எல்லாமே இந்த 5க்குள்ளே போய் மாட்டிக்கிறீங்க. இந்த 5லேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. இஎம்ஐ இருக்கவே கூடாது, லோன் ஃப்ரம் அதர்ஸ் வாங்கவே கூடாது, பர்சனல் லோன் அந்த பக்கமே போகாதீங்க, ஆன்லைனில் லோன் வாங்கவே கூடாது, ஆன்லைனில் இன்கம் ஜென்ரேட் பண்ணவே கூடாது. அதுவும் இந்த தவறான நபர்கள் மூலமாக போயிட்டு விழுந்துடுறீங்க. நான் சொன்ன இந்த 30 50 20 Formula வை பயன்படுத்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எது தேவையாக இருந்தாலும் அடித்து தூக்கலாம். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. அனைவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, வயசெல்லாம் வித்தியாசம் இல்லைங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பாகம் 7, அதாவது நம்ம தேவைகளை எப்படி நம்ம இறைவன்கிட்ட கேட்குறது அஃபர்மேஷன் மூலமாக இல்லை ஒரு வேண்டுதல் மூலமாக அப்படிங்கிறத பாகம் 7 நம்ம பார்க்குறோம். தயவுசெய்து 6 பாகத்தையும் பார்த்துட்டு அதை செயல்படுத்திட்டு இந்த பார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும் தன்மை வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னாங்க, நமக்கெல்லாம் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஒரு நகை வாங்கணும், நம்ம தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணணும், நம்மளை சார்ந்தவங்களுக்கு தொகை கொடுக்கணும் அப்படின்னு பல கமிட்மெண்ட்கள் இருக்குது. இத்தனை கமிட்மெண்ட்டுகளையும் எந்த ஒரு சிரமம் இல்லாமல் நேர்த்தியான முறையில் எப்படி நம்ம சேமித்து அதை நம்ம எப்படி அடையலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இன்றைய தலைப்பு சேமிப்பு. ஏன்னா ஆல்ரெடி 6 பார்ட் நம்ம பார்த்துட்டோம். அதில் பார்த்திங்கன்னா காதலுக்கும் எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒரு நல்ல வேலை நல்ல தொழிலுக்கும் ஒரு பிரார்த்தனை நான் சொல்லியிருக்கேன். ஸோ படிப்பு, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எப்படி எழுதுறது அதுக்கும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மனசில் ஒரு வருத்தங்கள், கோபங்கள், வேதனைகள், துக்கங்கள் இல்லாமல் எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். உடல் நலமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். நல் வார்த்தைகள், நன்றியுணர்வு. ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி 6 பார்ட்டில் நான் சொல்லிட்டேன். அதனை எல்லாம் செயல்படுத்திட்டு, ஏன்னா இப்போ ஒரு வேலைக்கு வந்துட்டீங்க, ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, வருமானம் வருதுங்கும் பொழுது நம்ம ஃப்யூச்சருக்கு நம்ம தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு நம்ம எந்த மாதிரி சேமிப்பு பண்ணால் நம்மளால் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன பிரார்த்தனை செய்யணும், எந்த அஃபர்மேஷனை செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டு விதமாக இந்த வீடியோவை பிரிச்சிருக்கேங்க. ஃபஸ்ட்டு அஃபர்மேஷன் சொல்லிடுறேன், அப்புறம் ஒரு பேசிக் கைடன்ஸ் கொடுக்குறேன். இந்த ரெண்டையும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். எதுக்காக இந்த பேசிக் கைடன்ஸ் கொடுக்குறேன்னாங்க, இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் நம்மளை சுற்றி நம்மளை வந்து அதுக்குள்ளே போய் விழுகிற மாதிரி சூழ்நிலையை க்ரியேட் பண்ணதுனால தான் அந்த பேசிக் கைடன்ஸ் கொடுக்குறேன். வீடியோக்குள்ளே போகலாங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்கள்கிட்ட பேசுகிறேன். அற்புதமாக ஒரு சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். First part affirmation. So நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யணும்? ஏன்னா இப்போ ஒரு வேலை கிடச்சிருச்சு, இல்லை ஒரு தொழில் செய்கிறோம், ஒரு வருமானம் வந்துட்டுருக்கு. இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு 21 வயசு வேலைக்கு போகிறோன்னா சாதாரணமாக ஒரு 30,000 ரூபாங்கிறது சேலரி சம்பாதிக்கக்கூடிய அளவு தான் இன்றைக்கி காலகட்டம் இருக்குது. ஆவரேஜ் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க. ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷம் ஆகும் பொழுது அவங்க ஒரு 40,000 50,000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது. இதுதான் உண்மை. ஸோ எந்த மாதிரி நம்ம அஃபர்மேஷன் பண்ணணுன்னாங்க, ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன், அந்த 6 பார்ட் பார்த்துட்டு இதை நீங்கள் செயல்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு இதை செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை அற்புதமாக செயல்படுத்தலாம். என்ன தேவைகளாக இருந்தாலும் சிறப்பாக செயல்படுத்தலாம்ங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. செயல்படுத்தலாம். நீங்கள் கேட்க வேண்டியது, பிரார்த்தனை செய்ய வேண்டியது, இறைவன் கிட்ட முறையிடுறது. எப்படி முறையிடலாம்னாங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. இந்த பிரபஞ்சம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், பல இடத்துல நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் மனதளவில் கேட்க வேண்டியது, இறையருளால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய இன்கமில் அற்புதமான சேமிப்பை சிறப்பாக செயல்படுத்திகிட்ருக்கேன். அதற்குண்டான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு கொடுத்துட்டே இருக்கிறாரு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க அஃபர்மேஷன். புரியுதுங்களா? இன்னொன்று சொல்லலாம், நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய ஃப்யூச்சர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக அற்புதமான தொகையை சிறப்பாக நான் சேமிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இறைவன் அந்த சூழ்நிலையை அற்புதமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி. இவ்வளோதாங்க உங்களோட அஃபர்மேஷன். இந்த அஃபர்மேஷனை போட்டு, ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா மீடியா, யூடியூப் திறந்தாலும் சரி, ஒரு இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், நம்மளை வந்து வலை வீசி தேடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் எல்லா டாக்குமெண்ட் நீங்கள் வச்சுருப்பீங்க, வீடு இருக்கும், கடனே வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கி யாருன்னே தெரியாது, ஃபோன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கடன் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த டாக்குமெண்ட்டும் வாங்காமல் பல லட்சங்களை பல ஆயிரங்களை கடனாக கொடுக்குறாங்க. இது இன்றைக்கி காலகட்டம். ஸோ அப்போ அந்த அவேர்னஸ் நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அஃபர்மேஷனோட ரெண்டாவது ஒரு வழிமுறைகளை நான் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேங்க. ஒரு 5 விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒரு யங் ஜெனரேஷன் ஒரு ஜாப்புக்கு போயிட்டீங்க, சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த 5 விஷயங்கள் உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதை சொல்கிறதுக்கு முன்னால் அந்த சேவிங்ஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதைப்படி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் எப்படி தெரியுங்களா இருக்குது? வேலைக்கு சேர்ந்த உடனே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 70% ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா சேலரியை வீட்டுக்கு கொடுக்கணுங்கிற நெசசிட்டி கிடையாது. ஒரு 30% ஃபேமிலி தான் வந்து அந்த தொகை வீட்டுக்கு இருந்தால் பயன்படும் அப்படின்னு இருக்கிற ஃபேமிலி ஒரு 30%. இதுதான் உண்மை. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, சம்பளம் வாங்கணுன்னு நம்மளோட மனநிலை எப்படி இருக்குன்னாங்க, உடனே ஒரு பைக் வாங்கணும் இருக்கா இல்லைங்களா? அதை வந்து ஒரு இஎம்ஐ போட்டு வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு மாதம் இருக்கும், ரெண்டாவது மாதம் போனோன்னு ஒரு பைக் வாங்கிறது. இஎம்ஐ எவ்வளோப்பா இஎம்ஐ? ஒரு 10,000 ரூபா பைக்கு கட்டுறேன், 2 லட்ச ரூபா பைக் எடுக்கிறது. ஒரு வருஷத்துக்கு எவ்வளோப்பா இஎம்ஐ? அவன் ஒரு 15,000 16,000 சொல்லுவான், அவ்வளோ முடியாது. 2 வருஷம்னா என்ன சார் ஒரு 12,000 ரூபா வரும், அதுவும் முடியாது. 3 வருஷம் போடுங்க, ஒரு 8,000 ரூபாய், சரி போட்டுக்கோ. உடனே பைக் வாங்கிறது. உடனே வீட்டுக்கு போகிறது, அம்மா டிவி மாற்றிடலாமா, என்னம்மா பழைய டிவியே வச்சுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது டிவி வாங்குறது. 36 இன்ச்சு 42 இன்ச்சு ஒரு 60,000 70,000 போட்டு வாங்குறது. உடனே அதுக்கு ஒரு இஎம்ஐ, ஒரு 5,000 டவுன் பேமெண்ட்டு இஎம்ஐ, அதுக்கு ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் பண்ணுறோமா இல்லைங்களா? அப்புறம் ரொம்ப இன்றைக்கி அடிக்ட் ஆகிறது செல்ஃபோன். வேலைக்கு போனால் ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் செல்ஃபோன், லேட்டஸ்ட்டு செல்ஃபோன் வெர்ஷன் iPhone 1.25 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா போடுறது. அதுவும் செல்ஃபோனுக்கெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இஎம்ஐ பே பண்ண வேண்டியதில்லை, அதாவது டவுன் பேமெண்ட் எதுவுமே பே பண்ண வேண்டியதில்லை. இஎம்ஐ மட்டும் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் போட்டு அதுக்கு ஒரு 6,000 ரூபாய் 7,000 ரூபாய். வேலைக்கு சேர்ந்த முதல் மாதம் ரெண்டாவது மாதத்துலேயே இஎம்ஐ மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாலேருந்து 17,000 ரூபா 18,000 ரூபா கட்டுற அளவுக்கு தயாராகிடுறது. ஸோ இந்த மனநிலைக்கு நம்ம ஈஸியாக அடாப்ட் ஆகிடுறோம். காரணம் என்னென்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. ஒரு பைக்கில் போகிறது, ஒரு செல்ஃபோன் பந்தாக வச்சுருக்கிறது, வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போனால் நல்லா டிவி இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே நம்ம ஒரு குறுகிய வட்டத்தில் நம்ம விழுந்துறதுனால சம்பளம் வாங்கின ரெண்டாவது மாதத்துலேயே ஒரு 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் இஎம்ஐயில் போய் மாட்டிக்கிறீங்க. நடக்குதா இல்லைங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் தள்ளி போடுங்க. நான் 5 விஷயங்கள் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்க. ஃபஸ்ட்டு இந்த இஎம்ஐ ஆப்ஷனுக்கு போகவே கூடாதுங்க. ஃபஸ்ட்டு பிரின்சிபலாக வச்சுக்கோங்க. இஎம்ஐ வாங்கணுன்னா 100 தடவை யோசனை பண்ணிவிட்டு வாங்குங்க. ரெண்டாவது option loan from others. Friend சர்க்கிள்லையோ வெளியிலையோ ரிலேட்டிவ்ஸ்லையோ தயவு செய்து லோன் வாங்க வேணாம். ஏன்னா நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டீங்க, சேமிக்கணுங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டாவது பாயிண்ட்டை செய்யவே வேண்டாம். மூணாவது, பர்சனல் லோன் பக்கம் போகவே வேணாம். எப்போ இந்த பர்சனல் லோனுக்கு போகிறீங்க? ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் ஒரு 15,000 20,000 இஎம்ஐ திடீர்னு எதாவது வேலை போச்சுன்னா பர்சனல் லோனுக்கு போய் மாட்டிக்கிறீங்க. பர்சனல் லோன் பக்கம் போகவே வேண்டாம். நாலாவது விஷயம் ஆன்லைன் லோன். ஆன்லைனில் நிறைய லோன் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு நீங்கள் போனீங்கன்னா நம்ம கதை முடிஞ்சது. அஞ்சாவது விஷயம் ஆன்லைனில் இன்கம், ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் இருக்குது. நீங்கள் எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 3,000 ரூபா வரும், 20,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 6,000 ரூபா வரும். கேரண்டட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லி ஆன்லைனில் ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்னு போய் விழுந்துடாதீங்க. உங்கள் தேவைகள் பணம் தேவைன்னு தான் நீங்கள் போகிறீங்க, ஆனால் உங்களோட மொத்தமும் போய் லாக் ஆகிடும். ஸோ யங் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி எல்லாமே இந்த 5க்குள்ளே போய் மாட்டிக்கிறீங்க. இந்த 5லேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. இஎம்ஐ இருக்கவே கூடாது, லோன் ஃப்ரம் அதர்ஸ் வாங்கவே கூடாது, பர்சனல் லோன் அந்த பக்கமே போகாதீங்க, ஆன்லைனில் லோன் வாங்கவே கூடாது, ஆன்லைனில் இன்கம் ஜென்ரேட் பண்ணவே கூடாது. அதுவும் இந்த தவறான நபர்கள் மூலமாக போயிட்டு விழுந்துடுறீங்க. ஸோ இந்த 5 வந்து ஒரு பேசிக் பிரின்சிபலாக வச்சுக்கோங்க.
வச்சுக்கிட்டு சேவிங்ஸ் நான் பண்ணணுங்கிற எண்ணத்தில் ஃபஸ்ட் எடுத்தோன்னா பைக் வாங்க வேணாம், எடுத்தோன்னே டிவி வாங்க வேணாம், எடுத்தோன்னே ஐஃபோன் வாங்க வேண்டாம். ஸோ பணத்தை கொஞ்சம் சேமிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி சேமிக்கலாங்கிற ஒரு சின்ன Formula சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு 30,000 ரூபாய் சம்பளம், ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு 30,000 ரூபாய் சம்பளம். நீங்கள் நல்ல அஃபர்மேஷன், நான் சொன்ன அஃபர்மேஷனை சிறப்பாக பிரார்த்தனையை இறைவன் கிட்ட வச்சிடுறீங்க. நான் சொன்ன அந்த 5 விஷயங்கள் பக்கம் போகவே வேணாம். அது உள்ளே போகணுன்னா 100% யோசனை பண்ணிட்டு போங்க, 100% போகக்கூடாது. இப்போ உங்கள் சேலரி 30,000 35,000 இருக்குது. அதை 3 பங்காக பிரிங்க. அதாவது தேவையான தொகை. தேவைன்னா என்னங்க, நீங்கள் ஒரு வெளியூரில் இருக்கலாம், ஒரு வீட்டு வாடகை கொடுக்கணும், உங்கள் சாப்பாட்டு செலவு கொடுக்கணும், பஸ்ஸுக்கு போகணும், ட்ரெயினுக்கு போகணும், ஊருக்கு போகிறதுக்கு பஸ் ட்ராவல், இது வந்து தேவையான தொகை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% வச்சுக்கோங்க. சேவிங்ஸ் 30%. பணம் வந்த உடனே ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் 30%, தேவையான செலவுகள் 50%. அதுக்கப்புறம் இருக்கிற 20% தேவைப்பட்டால் அந்த செலவு செய்யலாம், அந்த தொகையை பயன்படுத்தலாம். தேவைப்பட்டால்னா என்னங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு வெளியில் போகிறது, ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது, இல்லை ஃபேமிலியோட அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு எங்கேயா போய் சாப்பிட்லாம், இல்லை எங்கேயாவது ஊருக்கு போகிறது, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு 20%. 3 அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கங்க, 3 கார்டு வச்சுக்கோங்க. 3 அக்கௌண்ட்டில் எடுத்த உடனே சேவிங்ஸ் 30%, அப்புறம் பார்த்தீங்கன்னா 50% தேவைக்கான தொகை, அடுத்தது 20% தேவைப்பட்ட அந்த செலவு, அந்த தொகையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி 3 அக்கௌண்ட் வச்சிங்க. பணம் வந்த உடனே இதில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு 6 மாதம் ட்ரையல் பண்ணுங்கள். 6 மாதம் இதை ட்ரையல் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த சேவிங்ஸ் வந்து மேபி 30%லேருந்து 40% மாறலாம். இல்லை இந்த 50% இருக்கு இல்லைங்க, தேவைக்கான செலவு 50லேருந்து 40 ஆகலாம், இல்லை 60 ஆகலாம். தேவைப்பட்ட செலவு 20லேருந்து 10 ஆகலாம், இல்லை 25 ஆகலாம். இதை ஒரு அலைன் பண்ணிக்கோங்க. அலைன் பண்ணிவிட்டு 6 மாதம் நீங்கள் சேமிச்சிங்கன்னா ஒரு உங்களுக்கு பர்சன்டேஜ் தெரிஞ்சிடும், எங்கே ப்ளஸ் பண்ணணும் எங்கே மைனஸ் பண்ணணும். அந்த 30, 50, 20ங்கிறது ஒரு வேரியேஷன் 6 மாதத்துக்குள்ளே ஒரு Formula க்கு வந்து நின்றுடும். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் சேமிப்பு தொடங்கினீங்கன்னா, ஏன்னா 30% மஸ்ட்டு, 30%க்கு மேலே தான் நீங்கள் சேமிக்கணும். இது என்னென்னா, இந்த Formula நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த 50% மேபி 40% ஆகலாம், இந்த 20% மேபி 10% ஆகலாம், இல்லை 25% ஆகலாம். அந்த மாதிரி ஆகும் பட்சத்தில் 1 இயர் நீங்கள் இதை வந்து கான்ஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் எந்த ஒரு பண தேவைக்கு ஒரு லோனோ, இஎம்ஐயோ, பர்சனல் லோனோ, ஆன்லைன் லோனோ கட்டாயம் போக வேணாம். ஒரு வருஷம் இதை நீங்கள் 100% செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் கையில் எவ்வளோ தெரியுங்களா பணம் இருக்கும்? குறைஞ்சபட்சம் ஒரு 1.75 லட்ச ரூபா, அதிகபட்சம் ஒரு 2.25 லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்குங்க. நான் சொல்கிறது ஆர்டினரியாக ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குறவங்க கிட்ட இந்த பணம் உங்ககிட்ட இருக்கும். இந்த பணத்தை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு பேர் தான் எமர்ஜென்சி ஃபண்டுன்னு டெக்னிக்கலாக சொல்லுவாங்க. அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு இந்த பணத்தை பயன்படுத்தணும்னு ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. இந்த பணத்தில் எந்த செலவுமே நீங்கள் பண்ணக்கூடாது, எந்த தொகையுமே பயன்படுத்தக்கூடாது. தேவைப்பட்டால் மட்டும்தான் இந்த பணத்துலேருந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த கான்செப்ட் வந்தீங்கன்னா 1 இயரில் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 1.75 லட்சத்துலேருந்து 2.25 லட்ச ரூபா இன்பிட்வீனில் உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பணத்தை நீங்கள் சேமிச்சிக்கிங்க.
இது எதுக்கு பயன்படுத்தலான்னாங்க, எமர்ஜென்சி ஃபண்டுன்னா ஏதாவது லீவ் போட்டுறீங்க, இல்லை ஒரு கம்பெனி வேறு கம்பெனிக்கு போகணுங்கும் பொழுது ஒரு 6 மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம். அந்த நேரத்தில் இந்த பணம் தான் உங்களுக்கு உதவி செய்யும். ஃபேமிலியில் திடீர்னு ஒரு தேவையான ஒரு எக்ஸ்பென்சஸ்ங்கும்பொழுது இதை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த தொகை வந்து எப்போவுமே உங்கள் கையில் இருக்கணும். ஓகேங்களா? என்னென்னா ஏதாவது ஒரு ஜாப் ஒன்று மாறிடுச்சு, இல்லை கொரோனா மாதிரி ஒரு பீரியட் வந்தால் கூட 6 மாதம் உங்களோட தொகையை உங்களோட ஃபேமிலியை நீங்கள் ரன் பண்ணுறதுக்கு சேமிக்கணும். இந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு பழக்கம் இதுதாங்க. சார், இப்போ இதே Formula வை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 21 வயசுக்குள்ளே ஜாப்பில் போகிறீங்க. கல்யாணங்கிறது ஒரு 27 வயசில் பண்ணுவீங்க, ஒரு 28 வயசில் தான் பண்ணுவீங்க, இல்லை 25 வயசில் கூட பண்ணலாம். அந்த ஸ்டார்டிங் பீரியடில் அந்த 5 to 6 years பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோயும் நீங்கள் சேமிச்சிடுங்க. பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறேன், பையன் வேலைக்கு போயிட்டான்னா உடனே ஒரு லோன் போட்டு ஒரு வீடு கட்டுறது, உடனே ஒரு பைக் வாங்குறது, ஒரு கார் வாங்கலாம், ஏன்னா இது இருந்தால் தான் நம்ம பொண்ணு கொடுப்பாங்க அப்படிங்கிற எந்த ஒரு தப்பான கண்ணோட்டத்துக்கும் போகாதீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, பையன் ஒரு வேலைக்கு போன உடனே ஒரு 10 லட்சமோ 5 லட்சமோ லோனை போட்டு வீடு ஆல்டர் பண்ணுறது, அப்போ தான் கல்யாணம் பண்ண முடியுங்கிற நிலைமைக்கு போகிறீங்க. அந்த மாதிரி செயல்பாடுகளை செய்ய வேணாம். ஏன்னா ஒரு யங் ஜெனரேஷன் ஒரு ஃபஸ்ட் சேர்த்துற ஒரு 5 வருஷம் 6 வருஷம் சேவிங்ஸ் தான் தன்னோட வாழ்க்கையில் அடுத்து கல்யாணம் பண்ணிக்க போகிற குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த சேவிங்ஸை 100% செயல்படுத்துங்க. இந்த மனநிலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் தேவையான வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், பைக் வாங்கலாம், உங்கள் அப்பா அம்மாவுக்கு எதாவது வாங்கி கொடுக்கலாம், நீங்கள் ஒரு ஃபேமிலி டூர் போகலாம், நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ஃபேமிலி டூர் என்ஜாய் பண்ணலாம். எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. ஏன்னா இந்த ஹேபிட் வரணும். இப்போ இந்த ஹேபிட் வந்துருச்சுன்னா என்ன தெரியுங்களா பண்ணுவோம், நம்மளோட கடன் வாங்கும் திறன் ரொம்ப கம்மியாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு கார் வாங்குறீங்களா போய் பாருங்கள், உங்களோட டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 60 to 70% பே பண்ணி 1 இயர் இஎம்ஐயில் நீங்கள் எடுத்து கார் வாங்குங்க. ஒரு வீடு வாங்குறீங்களா, இந்த மாதிரி ஒரு 10 வருஷம் சேமித்தா போதுங்க. அந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு 50-60% உங்ககிட்டயே பணம் இருக்கும். அதுக்கப்புறம் வேணால் ஒரு 20%, 30%, 40% நீங்கள் லோன் போய்க்கலாம். குறைஞ்ச வருஷம் ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ போட்டு அந்த வீடு உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிங்க. நான் சேமிப்பே பண்ண மாட்டேன், எல்லா லோனுமே வாங்கிடுவேன், எல்லாத்தையுமே நான் செய்வேன்னு சொன்னீங்கன்னா கஷ்டப்படுறது நம்மளாக தான் இருப்போம். இந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ஃபண்டு எதுக்காக பயன்படும்னா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும் படிப்பில். அதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணணுங்கும்போது பணம் தேவை. அப்போ இந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. புரியுதுங்களா? ஸோ சேமிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சம்பளம் நீங்கள் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு 30% சேமிப்பாக பயன்படுத்துங்க. நான் சொன்ன இந்த 30, 50, 20 Formula வை பயன்படுத்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எது தேவையாக இருந்தாலும் அடித்து தூக்கலாம். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொன்ன 5 விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இஎம்ஐ வாங்க வேண்டாம், லோனுக்கு போக வேணாம், ஆன்லைனில் ஏதாவது இன்கம் இருக்குதுன்னு சொல்லி அதை நீங்கள் செய்ய வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து கடன் வாங்க வேணாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தினாலே, அதே மாதிரி பர்சனல் லோன் வாங்கவே வாங்க வேண்டாம். இதை மட்டும் செயல்படுத்துனீங்கன்னா, இந்த பர்சனல் லோனுக்கு எப்போ போகிறோன்னா, அந்த எமர்ஜென்சி ஃபண்ட் நம்மக்கிட்ட இல்லைங்கும்பொழுது ஏதாவது ஒரு தேவைக்கு டியூ கட்டணும்னு சொல்லி பர்சனல் லோனில் போய் விழுந்துடுறீங்க. தயவு செய்து இந்த 5 வந்து ஒரு 10 to 15 years உங்கள் லைஃப்பில் கொண்டு வரவே வேணாம். அப்படியே நீங்கள் ஒரு லோனுக்கு போகணுன்னாலும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 60% 70% உங்கள் சொந்த இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் லோனுக்கு போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதாங்க சேமிப்பினுடைய ஒரு முக்கியமான ஒரு Formula. செயல்படுத்துங்க. காலையில் எந்திரிச்சோன்னே நான் சொல்கிற மாதிரி அஃபர்மேஷன் பண்ணுங்கள். இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி அற்புதமாக நான் சேமிக்கிறேன். அந்த செயல்பாடுகளை இந்த இறைவன் சிறப்பாக எனக்கு செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றின்னு சொல்லிட்டு நான் சொன்ன இந்த 5 கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள், இந்த உண்மை புரியும். அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மகிழ்ச்சிங்க, நன்றிங்க.